உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கன்னிராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை தரப்போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ராசி கன்னிராசி. இந்த கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே பொதுவாக குடும்பத்திலேயே ஒரு நல்ல பேர் இருக்காது, தொழிலையும் நல்ல பேர் இருக்காது, குடுக்கல் வாங்கல் வகையிலையும் பிரச்சனை, நல்லதுன்னு போய் கெட்ட சொல்லுகள் எல்லாம் ஏட்டிக்கு போட்டி வாழ்க்கையே ஒரு திரும்பி போன மாதிரி தான் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பலருடைய சிக்கலை அவங்கள சந்திச்சிருப்பாங்க.
கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக அப்படிப்பட்ட நேரங்கள் அப்படிப்பட்ட டைங்கள் இது வரைக்கும் இருந்தது, சூழ்நிலைகள் அமைஞ்சது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயாவது ஒரு நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவோமா? நம்ம எதிரிக்கு முன்னால் வாழ முடியுமா?
அதுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரங்கள் நல்ல டயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையான முறையில் கொடுத்துருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்கிறாருங்க. புதன் பகவான் யோகத்தில் இருக்கிறாருங்க. குரு பகவான் தனகாரனாக இருக்கிறாருங்க. பத்தாம் பார்வையே தனகாரனாக இருக்கிறாருங்க. ராகு போல் குரு போல கேது போல் அழிப்பு உள்ளன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அழிச்சிட்டு தான் இருக்கிறீங்க, ஒரு விடயத்தில் தான் இருக்கிறீங்க, லாபத்தில் இல்லை. அதே மாதிரி சூரிய மங்கள யோகத்தில் இருக்கிறீங்க. சூரிய செவ்வாயும் சூரியனும் செவ்வாயும் சூரியனும் இணைந்து சூரிய மங்கள யோகத்தில் இருக்கிறீங்க. ஆனால் சனி பகவான் வக்ர நிலையில் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு நல்ல யோகங்கள் இந்த வருஷம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீடு கட்டலாம் கட்டலாம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்கள கண்டிப்பாக ஒரு வீடு வாசல் கட்டுவீங்க. ஒரு மண்மனையை தேடி போவீங்க. பத்து ரூபா சம்பாதிப்பீங்க. நல்ல ஒரு எதிர்காலமாக நம்ம லைஃப்பில் உட்காரலாம் அப்படி சொல்கிறது தனக்குன்னு ஒரு ஆசையாக ஒரு வீடு வாசல் கட்டி உட்கார அளவுக்கு சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த வருஷம் உருவாக்கி உட்கார வச்சு அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த கன்னிராசி நேயர்களுக்கு மிக சிறப்பான முறையில் இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்குது. வீடு வாசல் கட்டுவீங்க, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இடம் வாங்கலாமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு, வாங்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு முன்னே இங்கே வாங்கியிருக்கணும். கண்டிப்பாக வாங்கியிருந்தாலும் பலருடைய சிக்கல்கள் பலருடைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இருந்துட்டாலும் இந்த வருஷம் போன வருஷம் நம்ம வாங்க முடியல, இந்த வருஷமாவது வாங்க முடியுமா அப்படி எதிர்பார்க்குறவங்களுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பத்து ரூபா சம்பாதிப்பீங்க. நல்ல ஒரு லைஃப்பில் ஒரு நிம்மதியான முறையில் சந்தோஷமான முறையில் வாழ்ந்து காட்டுவீங்க, உட்காருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு இந்த வருஷமாக பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு மாற்றம் இல்லை, கண்டிப்பாக நல்லா இருக்குது. எனக்கு உங்களுக்கு வந்து தனக்காரன் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தனக்காரனாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இடமும் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. யோக பலன்கள் உங்களுக்கு அமையும். சூரிய மங்கள யோகத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த புத்திர பாக்கியம் நம்மளுக்கு அமையுமா கிடைக்குமா அப்படின்னு சொல்ல வேண்டிய யோகங்கள் இருக்குது இல்லைங்களா? இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பல வகையான கஷ்டங்களை சந்திச்சிருப்பாங்க, பல வகையான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. ஒரு நாலு பேர்த்துக்கிட்ட பேசுறதுக்கு கூட, சொந்த பந்தத்துக்கு கூட, ஒரு விஷ விசேஷத்துக்கு போகிறதுக்கு கூட, ஒரு நல்லதுக்கும் போக முடியாமல் கெட்டதுக்கு போக முடியாமல் பல வகையான மன உளைச்சலோட குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. கையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த நான்கு கிரகங்கள் சேர்றதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு இந்த வருஷம் புத்திர பாக்கியம் தடையில்லாமல் கொடுக்க போகுது.
புத்திர பாக்கியம் அமையும், நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் இருக்குதுங்க. ஐயா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க, நீங்கள் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னீங்க ஐயா, கிடைக்கல, நான் எங்கெங்கே ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு எத்தனை ஹாஸ்பிட்டல் போனேன், எத்தனை கோயிலுக்கு போனேன், எங்கே போனாலும் அமையலைங்க, உங்களோட ஜாதகத்தில் கேட்டேங்க, உண்மையாகவே இந்த வருஷம் எனக்கு குழந்தை பாக்கியம் அமைஞ்சிச்சுங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவீங்க என்ன. அந்த அளவுக்கு நூறு சதவீதம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குழந்தை பாக்கியம் நல்லபடியாக இருக்குன்னு சொல்லிட்டோம். திருமணம் ஆகாதவங்க நல்லது நடக்குமா? கல்யாணம் ஆகலைங்க, அமைஞ்சு வருமா? போகாத மாப்பிள்ளை இல்லை, போகாத பொண்ணு இல்லை, ஒரு பொண்ணுக்கு பத்து பொண்ணு பார்த்துட்டுங்க, ஒரு மாப்பிள்ளைக்கு பத்து மாப்பிள்ளை பார்த்துட்டு எனக்கு அமைஞ்சே வரவே இல்லைங்க, எனக்கு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குதுங்க, இந்த வருஷம் அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. தை மாதத்தில் மிக அற்புதமான ஒரு யோகங்கள் உங்களுக்கு அமைய வந்து வருதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்துச்சு பார்க்கும்போது தை தை பிறந்தாலும் வழி பிறக்கும். தை மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை திருமண யோகம் அமையாதவங்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக அமையும். ஆனாக்கா உங்களுக்கு வந்துச்சு பார்க்கும்போது திருமண யோகம் அமையும். இந்த வருஷத்தில் கல்யாணம் பண்ணிடுவீங்க, நல்லபடியாக திருமண யோகம் முடியும், நல்லா நடக்கும், சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. எனக்கு பல வகையான வேதனைகள், பல வகையான சிக்கலை, பல வகையான துன்பங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணுமா அப்படிங்க இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு திருமண யோகம் முழுமையான முறையில் இருக்குதுங்க. எனக்கு குரு பகவான் தனக்காரனாக இருக்கலாம். குரு குரு பகவான் தனக்காரனாக இருக்கிறதுனாலையும் சூரிய மங்கள யோகத்தில் இருக்கிற செவ்வாயும் பார்வை செவ்வாயும் சூரியனும் சுபமங்கலாக இருக்கிறதுனால நல்ல யோக பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குது. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக திருமண யோகம் முழுமையான முறையில் கிடைக்குது. அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. திருமண யோகம் அமையும், நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிருப்பீங்க, எத்தனையோ கோயிலுக்கு போயிருப்பீங்க, எத்தனையோ இடத்துக்கு போயிருந்தாலும் கண்டிப்பாக அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து இந்த வருஷம் நடக்கும். அது எந்த ஒரு மாற்றம் இல்லை. சரிங்களா? அது வக்க சனி பகவான் வக்க நிலையில் ஆகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு சூரிய மங்கள யோகத்திலே உங்களுக்கு அமைய வேண்டிய யோகங்கள் இருக்குது. எனக்கு புதன் பகவானும் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் குரு பகவான் தனகாரனாக இருக்குது. இது இந்த நான்கு கிரகத்தாலேயே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு கிடைக்கும். எந்த ஒரு வாய்ப்புகள் தடை போகாது, தடையாகாது, நல்லது நடக்கும், சந்தோஷமான முறையில் வாழ்ந்து காட்டுவீங்க. அதுவும் எனக்கு உங்களுக்குள்ள ஒரு பலவகையான பிரச்சனைகள், சொத்து வகை பிரச்சனைகள், ஒரு சொந்த பந்தத்தால் பிரச்சனைகள், தேவையில்லாத ஒரு மனச்சொல்லுகள், மனக்குழப்பங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி சகோதரன் சகோதரியால் பிரச்சனை கண்டிப்பாக வரும். கொஞ்சம் எச்சரிக்கையான முறையில் இருங்க. ஆல்ரெடியே உங்களுக்கு வந்திருக்கணும், இதுக்கு முன்னே வந்திருக்கும், அது எந்த ஒரு மாற்றம் இல்லை. கண்டிப்பாக இன்னும் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் சொந்த பந்தத்தில் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கொள்ளை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கோட கொஞ்சம் பொறுமையான முறையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது. இல்லைனாக்கா அதனாலே உங்களுக்கு ஒரு பகைன்றது உருவாயிடும். கண்டிப்பாக அது வந்து ஒரு கருத்து வேறுபாடு ஆயிடும், வேற மாதிரி ஒரு சக்கல்கள் சந்திக்கிறது சூழ்நிலைகள் உருவாயிடும். கொஞ்சம் ஜாக்கிரதையான முறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப் தேடிட்டு இருக்கிறேங்க, கிடைக்குமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னாக்கா யோகங்கள் இருக்குது. பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய யோகங்கள் கன்னிராசிக்கு இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு வெளி தேசம் போகலாமா?
போய் போனால் நல்லது நடக்குமா இந்த வருஷம் அப்படின்னு வந்து கேட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் போகலாம். எனக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக போகலாம், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எனக்கு நீங்கள் போனாலும் சுய தொழில் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணி இங்கேயே நீங்கள் இருந்தாலும் நல்லபடியாக இருப்பீங்க. இருந்தாலும் வெளிநாடு வெளிதேசம் போகலாம் ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக கன்னிராசினியர்கள் அருமையான முறையில் வாழ்ந்து காட்டுவீங்க. அருமையான முறையில் போயிட்டு வர வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்துவீங்க. எனக்கு உங்களுக்கு வந்து பார்க்கணும், புதன் பகவானும் துணையாக இருக்கிறாரு, சாதகமாக இருக்கிறாருங்க. சுக்கிர பகவானும் யோகத்தில் இருக்கிறாங்க. குரு பகவானும் தனகாரனாக இருக்கிறாருங்க. சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்குதுங்க. ஆனால் சூரிய மங்கள யோகத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு வெளிநாட்டு பக பயணங்கள் அருமையாக இருக்குதுங்க. அதே பக்கம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குதுங்க. இந்த வருஷம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதிக்கு மேலே தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்காருவாங்க. அதனால் உங்களுக்கு வந்து நல்ல யோகங்கள் கிடைக்கும். அதனால் கலைத்துறையில் கண்டிப்பாக இருக்கிறவங்களுக்கு மிக முக்கியமாக சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். நல்ல ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களும் சரி, கலைத்துறையில் இருக்கிறவங்களும் சரி, பேரும் புகழும் வரும். ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். நல்லது ஒரு எதிர்காலன்றது உங்களுக்கு முழுமையான முறையில் இருக்குதுங்க. நல்லா இருக்குதுங்க, குறை சொல்கிறது இல்லைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து லவ் பண்ணிட்டு இருக்கிறேங்க. திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுக்கும். கொஞ்சம் சொந்த பந்தத்தில் சரி, கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகலும் சரி, கொஞ்சம் எதிர்ப்புகளாக இருக்கும். எதிர்ப்புகள் கண்டிப்பாக வரும். அதனால் கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையான முறையில் சூதானமான முறையில் நீங்கள் பயன்படுத்தினாக்கா கண்டிப்பாக நீங்கள் சேர்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். இல்லைனாக்கா கண்டிப்பாக தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதனால் பிரிஞ்சு போகிற அளவு சூழ்நிலை உருவாகும். கொஞ்சம் எச்சரிக்கையான முறையில் இருங்க. உங்களோட ஜாதகம் பார்த்து பொருத்தங்கள் அமைஞ்சிருக்கா, நல்ல ஒரு சாதகமான முறையில் இருக்கா அப்படின்னு வந்து பாருங்கள். எனக்கா திருமண யோகத்தில் உங்களுக்கு பல சிக்கல்கள் தேடி வர அளவுக்கு இந்த வருஷம் இருக்குதுங்க. முடிஞ்ச வரை கொஞ்சம் பார்த்து விஜய் ஜாதகம்ன்றது கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு பலன்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா ஒரு ஜாதகத்தை பார்த்து ஒரு காரியத்தை செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்லது தான் நடக்கும். அதனால் சரிங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷன் பட்டன் அழுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் senthilnadhan. வணக்கம்.